அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசு அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் சார்பாக ஐக்கிய அரபு நாட்டில் சார்ஜாவில் பணிபுரிவதற்காக பல்வேறு காலி பணியிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு நடத்துகிறார்கள். அதற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், என்னென்ன வேலைகளுக்காக ஆட்சேர்ப்பு நடத்தப்படுகிறது என்பதை பற்றிய முழு தகவல்களையும் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசு அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் சார்பாக ஐக்கிய அரபு நாட்டில் சார்ஜாவில் பணிபுரிவதற்கு பல்வேறு காலி பணியிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு நடத்துகிறார்கள். அதை பற்றி தமிழ்நாடு அரசு அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் சார்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பை நம்ம பார்ப்போம். ஐக்கிய அரபு அமீரகம் சார்ஜாவில் பணிபுரிய marketing engineer, production engineer, machine shop turner, milling machine operator, steel structural fabricator, assistant fabricator, mechanical helpers, instrument technician, CNC laser cutting machine programmer cum operator, heavy duty bus driver மற்றும் ஃபோர்க்லிஃப்ட் டிரைவர் ஆகிய பணிகளுக்கான ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். விருப்பமுள்ளவர்கள் உடனடியாக விண்ணப்பிக்கலாம். ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் பணிபுரிவதற்காக டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் மற்றும் ITI தேர்ச்சி பெற்று 6 வருட பணி அனுபவத்துடன் 30 முதல் 44 வயதிற்கு உட்பட்டவர்கள் மார்க்கெட்டிங் இன்ஜினியர் பணிக்கு ரூபாய் 64,000 முதல் ரூபாய் 69,000 வரையிலும், புரொடக்ஷன் இன்ஜினியர் பணிக்கு ரூபாய் 64,000 முதல் மற்றும் மெஷின் ஷாப் டர்னர் பணிக்கு ரூபாய் 40,000 முதல், மில்லிங் மெஷின் ஆபரேட்டர் பணிக்கு ரூபாய் 42,000 முதல், ஸ்டீல் ஸ்ட்ரக்சரல் ஃபேப்ரிகேட்டர் அதாவது required Gulf experience, steel structural fabricator பணிக்காக கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. இவர்களுக்கான சம்பளம் ரூபாய் 55,000 முதல் ரூபாய் 59,000 வரையிலும், அசிஸ்டன்ட் ஃபேப்ரிகேட்டர் இந்த பணிக்கும் ரெக்வயர்டு கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. சம்பளம் ரூபாய் 34,000 முதல், மெக்கானிக்கல் ஹெல்பர் பணிக்கு ரூபாய் 27,000 முதலும், இன்ஸ்ட்ருமெண்ட் டெக்னீஷியன் பணிக்கு ரூபாய் 55,000 முதல், CNC laser cutter machine programmer cum operator plus VMC plus HMC lathe operator இந்த பணிக்கும் ரெக்வயர்டு கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. இந்த பணிக்காக ரூபாய் 52,000 முதல், ஹெவி டியூட்டி பஸ் டிரைவர் பணிக்கு ரூபாய் 51,000 மற்றும் ஃபோர்க்லிஃப்ட் டிரைவர் துபாய் லைசன்ஸ் தேவைப்படும். இவர்களுக்கு ரூபாய் 40,000 வரை மாத ஊதியமாக வழங்கப்படும். மேலும் உணவு மற்றும் இருப்பிடம் வேலை அளிப்பவரால் வழங்கப்படும். மேற்குறிப்பிட்ட பணிக்கு செல்பவர்கள் விசா கிடைத்த பின்னர் இந்நிறுவனத்திற்கு, அதாவது தமிழ்நாடு அரசு அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்திற்கு சேவை கட்டணமாக ரூபாய் 35,400 மட்டும் செலுத்தினால் போதுமானது. இது ஒரு அரசு நிறுவனம் என்பதால் வேறு எந்த இடைத்தரகரும் இல்லை. ஆகவே நீங்கள் தைரியமாக இந்த நிறுவனம் வழியாக அயல்நாடு வேலைவாய்ப்புக்காக விண்ணப்பிக்கலாம். மேலே குறிப்பிட்டுள்ள பணிகளுக்கு செல்ல விருப்பமுள்ள ஆண் பணியாளர்கள் ovemclnm@gmail.com என்ற மின்னஞ்சலுக்கு தங்களின் சுய விவர படிவம், கல்வி, பணி அனுபவ சான்றிதழ் மற்றும் பாஸ்போர்ட் நகலினை 20/1/2025 தேதிக்கு முன்பாக அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இப்பணிக்கான நேர்காணல் 22/1/2025 அன்று காலை 9 மணி முதல் நடைபெற உள்ளது. எனவே விருப்பமுள்ளவர்கள் ரெசியூம், பாஸ்போர்ட் ஒரிஜினல் மற்றும் காப்பி, ஆதார் காப்பி, போட்டோ ஆகியவற்றுடன் கீழ்கண்ட முகவரிக்கு நேரில் அணுகவும். அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம், ஒருங்கிணைந்த மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலக வளாகம், 42 ஆலந்தூர் ரோடு, திருவிகா தொழிற்பேட்டை, கிண்டி, சென்னை 32 என்ற முகவரிக்கு 22/1/2025 அன்று காலை 9 மணி முதல் நடைபெறவுள்ள நேர்முக தேர்வில் கலந்து கொள்ளலாம். நேர்முக தேர்வில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் resume, original passport and copy, Aadhaar copy மற்றும் போட்டோவுடன் நேரில் அணுகவும். கூடுதல் விவரங்களுக்கு அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவன இணையதளமான www.omcmanpower.tn.gov.in என்ற இணையதள முகவரியில் தொடர்பு கொள்ளலாம். மேலும் தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளது மற்றும் வாட்ஸ்அப் எண்ணும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வாட்ஸ்அப் எண்ணில் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களது சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இவ்வாறு தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் சார்பாக செய்திக்குறிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஆகவே ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் சார்ஜாவில் பணிபுரிவதற்கு விருப்பம் உள்ளவர்கள் மேற்குறிப்பிட்டுள்ள வேலைகளுக்காக விண்ணப்பிக்கலாம். சம்பள விவரம் மற்றும் பணி விவரங்கள் தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. முன் அனுபவம் உள்ளவர்கள் இதற்காக விண்ணப்பிக்கலாம். டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தவர்கள் மற்றும் ITI தேர்ச்சி பெற்று 6 வருட பணி அனுபவம் உள்ளவர்கள் 30 வயது முதல் 44 வயதுக்கு உட்பட்டிருக்க வேண்டும். பணி விவரங்கள் தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு சில பணிகளுக்காக கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. அதாவது அரபு நாடுகளில் வேலை செய்த அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். ஃபோர்க்லிஃப்ட் டிரைவர் பணிக்கு துபாய் லைசன்ஸ் பெற்றிருக்க வேண்டும். இவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். ஆகவே இந்த தொழில்களில் முன் அனுபவம் விருப்பம் உள்ளவர்கள் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் சார்பாக விண்ணப்பித்து வேலைவாய்ப்பு பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.